கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் X பதிவு வாங்க பார்க்கலாம்.
நீட் தேர்வு அச்சத்தால் சென்னையில் தர்ஷினி என்ற மாணவி தன் இன்னுயிரை மாய்த்து கொண்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. நீட் என்ற தேர்வை நாட்டிற்கு அறிமுகப்படுத்தி, கூட்டணி கட்சியுடன் சேர்ந்து அதனை உச்ச நீதிமன்றம் வரை சென்று வாதாடி, தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்திட அடித்தளமிட்டதோடு அல்லாமல், ஆட்சிக்கு வந்தால் நீட் என்ற தேர்வே தமிழ்நாட்டில் இருக்காது என்ற பச்சை பொய்யை சொல்லி ஏமாற்றிய திமுகவிற்கு தொடரும் நீட் மரணங்கள் மனசாட்சி உறுத்தவில்லையா? செப்டம்பர் 2021 தனுஷ், சௌந்தர்யா, கனிமொழி. அக்டோபர் 2021 அனு, கீர்த்திவாசன். நவம்பர் 2021 சுபாஷ் சந்திரபோஸ். ஜூன் 2022 தனுஷ். ஜூலை 2022 முரளிகிருஷ்ணா, நிஷாந்தி. ஆகஸ்ட் 2022 பிரீத்தி ஸ்ரீ. செப்டம்பர் 2022 லட்சுமண ஸ்வேதா, ராஜலட்சுமி. மார்ச் 2023 சந்துரு. ஏப்ரல் 2023 நிஷா. ஆகஸ்ட் 2023 ஜெகதீஷ். டிசம்பர் 2023 ஆகாஷ். அக்டோபர் 2024 புனிதா. மார்ச் 2025 இந்து, தர்ஷினி. இந்த 19 மாணவ செல்வங்களின் உயிருக்கு திரு MK Stalin சொல்ல போகும் பதில் என்ன? உதயநிதியின் நீட் ஒழிப்பு ரகசியம் வெளிவர இன்னும் எத்தனை உயிர்கள் போக வேண்டும்?
ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நம்ம தலைவருக்கு தெரியும். ஒரே ஒரு ரகசியம்தான், மாணவர்கள் மீது
தேர்தல் ஆதாயத்திற்காக சொன்ன பெரும் பொய்யால் உங்கள் கையை சேர்த்து கொண்டு இருக்கும் இரத்தக்கரையை எப்படி துடைக்க போறீர்கள்? மாணவி தர்ஷினி மரணத்திற்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசே முழு பொறுப்பு. எனவே நீட் நாடகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். மாணவர்களை ஏமாற்றாதீர்கள். திரு MK Stalin. மாணவ செல்வங்களை எதற்காகவும் உங்கள் இன்னுயிரை இழக்க துணியாதீர்கள். வாழ்க்கை பெரியது, உலகம் பெரியது. வாழ்ந்து சாதிக்க வேண்டுமே தவிர செத்து வீழக்கூடாது. நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு எப்பொழுதும் முன் செல்லுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களை வந்து கெஞ்சும்.
மீண்டும் ஏதாவது தப்பி தவறி திமுக வந்துவிட்டால் ஆண்டவனால கூட அந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும்.